அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு மக்ஃபிரத்துஹு.
أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الحكيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولتكملوا العدة ولتكبروا الله على ما هداكم ولعلكم تشكرون. صدق الله العلي العظيم. அல்ஹம்துலில்லாஹ், அழகான முறையில ரமலானை முடிக்கிறோமா இன்ஷா அல்லாஹ். பெருநாளை நோக்கி வந்துட்டோம். பெருநாளுங்கிறது ஒரு அழகான சந்தோஷம். ஒரு சந்தோஷத்தை அடையணும்னு சொன்னா நம்ம ஒரு மாச காலம் அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு அடிபணிஞ்சு அவனோட கடமையை நிறைவேற்றணும். இதோ பெருநாள் சந்தோஷம் வருது. இதே மாதிரிதான் வாழ்க்கையில நாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு கட்டுப்பட்டு நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து முடிச்சுட்டு போகும் பொழுது மரணத்துக்கு பின்னாடி எல்லாமே சந்தோஷமான வாழ்க்கை தான். அப்போ இஸ்லாத்துக்குள்ள நம்முடைய இஸ்லாம்ல ரெண்டே ரெண்டு பெருநாள் தான், ஈதுல் ஃபித்ர், ஈதுல் அல்ஹா. ரெண்டுமே மனிதனுக்குரிய நற்குணங்களை குறிக்கக்கூடியதா தான் இருக்கு. ஒண்ணு ஈகை திருநாள், ஒண்ணு தியாக திருநாள். ரெண்டுமே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய விஷயத்துல எவ்வளவு கட்டுப்பட்டு நம்ம அடிபணிஞ்சு நடக்கணுங்கிற நல்ல விஷயங்கள் நமக்கு உணர்த்தக்கூடியதாகத்தான் இருக்குமா. அப்படிப்பட்ட சிறப்பான இந்த பெருநாளை கடந்து நம்ம எல்லாரும் இன்னைக்கு நம்ம பெருநாளுக்கு வந்துட்டோம் நம்ம இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ். நம்ம இந்த நாள்ல வந்து ஒரு சில விஷயங்கள் கவலையான விஷயங்களை நினைச்சு பார்க்கணுமா. ஏன்னா நம்ம மனசுக்கு ஒரு கவுன்சிலிங். ஏன்னா ஈமான் வந்து பலகீனம் அடையுதுமா. சில பேர் நம்மகிட்டே கேக்குறாங்க எப்படின்னா, ஏன் அல்லாஹ் பலஸ்தீன் மக்களுக்கு உதவி செய்ய இவ்வளவு தாமதப்படுத்துறான், அவன் நோம்பாளிகளை அடிக்கிறானே, அவன் ஏன் இவ்வளவு தாமதப்படுத்துறான், அல்லாஹ் அவனோட உதவியை உடனே இறக்கிடலாம்ல, அபாபில் குருவியை வச்சு காபத்துல்லாவை பாதுகாத்த மாதிரி அல்லாஹ் வந்து ஏதாவது ஒரு உதவியை உடனே இறக்குனா ஈமான் அதிகரிக்கும் இல்ல அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோமே தவிர அந்த மக்கள் கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கல. அவங்க ரொம்ப உறுதியா இருக்காங்க. எத்தனை பேர் போனாலும் அவங்கள பத்தி கவலையும் படல. அவங்க அந்த இஸ்ரேலுக்கு அடிபணியவும் மாட்டோம், நாங்க ஈமானோட இருப்போம்னு அழகா இருக்காங்க. அவங்க எந்த விதமான குறை இஸ்ரேல் அறிவிச்சிருக்காங்க எப்படின்னா, யார் யார் ஓரின சேர்க்கையில் ஈடுபட்டு இருக்கிறார்களோ இந்த பலஸ்தீனிய மக்கள்ல அவர்களுக்கு இஸ்ரேல் அடைக்கலம் கொடுக்கும்னு அறிவிச்சிருக்கான். ஆமான்னு சொல்லிட்டு போயிடலாம், ஒண்ணு விஷயம் பெண்ணும் கிடையாது. ஆனா அந்த மக்கள் அப்படிப்பட்ட மக்கள் இல்ல. நம்மளை பொறுத்தளவுக்கு நமக்கு இதுல இருந்து என்ன படிப்பினை கிடைக்குதுன்னு சொல்லி சொன்னா, உலக வாழ்க்கையை பொறுத்த அளவுக்கு அவங்க சிரமப்படுற மாதிரி நமக்கு தோணலாம். ஆனா மறுமையை பொறுத்த அளவுக்கு மகத்தான வெற்றியை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். மறுமையை ஒப்பிட்டு பாக்குறப்போ அந்த மக்களுடைய வெற்றி ரொம்ப ரொம்ப அதிகமா, சொல்ல முடியாத அளவுக்கு அதிகம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தம்பி, நம்ம இப்ப கூட பார்த்தோம் சமீபத்துல, அவங்களுடைய தம்பி மூத்தா போர்க்களத்துல வஃபாத் ஆயிட்டாங்க. தம்பியினுடைய வீட்டுல வந்து மவுத் செய்தியை சொல்றதுக்காக அண்ணா வர்றாங்க. குட்டி குட்டி பிள்ளைக, பெரியத்தா என்ன அத்தா எங்க அப்படின்னு கேட்டு வெளியே வர்றாங்க. பெண்கள் தம்பி கணவருடைய விஷயத்தை கேட்டு மனைவி வர்றாங்க. அப்போ இவங்க சொல்லணும், எவ்வளவு எமோஷனல்மா சொல்லக்கூடிய மவுத்தோ சாதாரண அவங்க மனசே கலங்கடிக்க மவுத்து.
அப்ப என்ன செய்யறாங்க, உங்களை கணவர் ஷஹீத் ஆயிட்டாங்கன்னு சொன்னா உள்ளுக்குள்ள ஓன்னு சத்தம் வருது, அழுகாதீங்க, சத்தமிட்டு அழாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போய் இரவு முழுக்க தூங்கிட்டு காலைல விடியறதுக்கு முன்னாடி மறுபடியும் வந்து கதவு கிட்ட வந்து நிக்கிறாங்க. ஜாஃபருடைய குடும்பத்தாரே கூப்பிடுறாங்க, ஜாஃபர் பின் அபு தாலிப், அவர் ஜாஃபருடைய குடும்பத்தாரின் நற்செய்தி கொண்டு வந்திருக்கேன். நான் வந்து கனவுல இன்று ஜாஃபரை பார்த்தேன். ஜாஃபருடைய 2 கரங்கள் வெட்டப்பட்டுச்சு போர்க்களத்துல. அப்படிதான் அவங்களுடைய மையத் வந்துச்சு. எதிரியினுடைய வாள் 2 கரத்தை வெட்டிடுச்சு, முண்டமாகத்தான் தூக்கிட்டு வந்தாங்க. வெட்டப்பட்ட 2 இடத்துலையும் இறக்கைகள் பொருத்தப்பட்டு சுவனத்தில் பறந்து செல்லக்கூடிய காட்சியை நான் பார்த்தேன். அப்ப நான் கேட்டேன், ஜாஃபருக்கு இந்த 2 ரெக்கைகள் எப்படி வந்துச்சுன்னு கேட்டேன். அல்லாஹ்வுடைய பாதையில் வெட்டப்பட்டதனால் அவங்களுக்கு இந்த 2 ரெக்கைகள் கொடுக்கப்பட்டு அல்லாஹ் ஒரு அற்புதமான இடத்துல வச்சிருக்கான்னு சொல்லி சொல்றான். இந்த ஷஹீதுகள் இருக்காங்க பாத்தீங்களாமா, இவங்களுடைய உயிர்கள் எங்க தெரியுமா இருக்கும்? பச்சை பறவைகளாக அது வந்து சுத்தி சுத்தி வருமா. சுத்தி சுத்தி வந்துட்டு அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு கீழே சாண்டலியர்ஸ் அலங்கார விளக்குகள் இருக்குமா. அது எப்படி அழகா இருக்குமோ, அல்ஹம்துலில்லாஹ். அந்த அலங்கார விளக்குகள்ல வந்து அது உட்காருமா, அடையுமா வந்து. அப்ப அல்லாஹ் கேட்பானா, உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்பானா. அவங்க சொல்லுவாங்களா அல்லாட்ட, யா அல்லாஹ், எங்களுக்கு இவ்வளவு அன்பு, உன் அன்பு கிடைப்பதற்கு உலகத்துல உன் பாதையில உயிர் கொடுத்ததுதான் காரணமாக இருக்குமானால் மறுபடியும் எங்களை உலகத்துக்கு அனுப்பியா அல்லாஹ், மீண்டும் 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 நாங்கள் வெட்டுப்பட்டு உன் பாதையில் உனக்காக நாங்கள் உயிர் துறப்பதை விரும்புகின்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த பாக்கியத்தை அவங்க அடைஞ்சிட்டு இருக்காங்கம்மா. இருந்தாலும் நமக்கு அவர்களிடமிருந்து என்ன படிப்பினைனா, வாழ்க்கையில ஈமான் என்பது உலக விஷயங்களை அடைந்து கொள்வதில் மட்டும் கிடையாது, நம்ம கேட்கறதெல்லாம் கிடைக்கிறதுல மட்டும் கிடையாது. ஈமான் என்பது மறுமை சம்பந்தப்பட்ட விஷயம். நம்பிக்கையோடு அல்லாஹு தாலாட கேட்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நிச்சயமாக அல்லாஹ் கொடுப்பான். இதை கொடுக்க வேண்டிய விதத்துல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான். தாங்க முடியாத சோதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் சமுதாயத்தையும் பாதுகாத்தருள் புரிவானாக. ஆனா நிச்சயம் இந்த நிலைமை மாறுமா, நம்பிக்கை இருக்கு. அதுதான் இப்ப நான் துவால கூட சொன்னேம்மா, உஜைர் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஒரு ஊர் வழியா போறாங்க, பலஸ்தீன் வழியா போறாங்க. புக்து நஸ்ர் அப்படின்னு ஒரு கொடுங்கோல் மன்னன், அவன் என்ன பண்றான், அவன் வந்து நெருப்பு வணங்கி அவன் என்ன பண்றான், இந்த இறை நம்பிக்கை கொண்ட வேதம் கொடுக்கப்பட்ட இந்த மக்களை அழிக்கணும்னு வந்து பள்ளிவாசல்களை தீக்கிரையாக்கி, வேதங்களை தீக்கிரையாக்கி, அவ்வளோ பேரையும் கொலை பண்ணி, நிறைய பேரை கொலை பண்ணி, 80,000 பேர் 90,000 பேரை மாடுகளை போல சங்கிலி போட்டு 4 கால்ல இழுத்துட்டு போனானா, போயிட்டான். அப்ப அந்த பக்கமா அவங்க வர்றாங்க, வந்து பாக்குறாங்க எல்லாம் அதாவது முகடி இடிந்து விழுந்து கிடந்ததுன்னு சொல்றான் அல்லாஹ் குர்ஆன்ல. வீட்டு முகடி இடிஞ்சு விழுந்து கிடந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி ஒட்டுமொத்த ஊரே இருக்கு. இந்த ஊர் என்னைக்கு பழைய நிலைமைக்கு வரும் அப்படின்னு நினைச்சிட்டே போயிட்டாங்க. கையில கொஞ்சோண்டு சாப்பாடும் பழ ரசத்தையும் எடுத்துக்கிட்டு போயிட்டாங்க. போயிட்டு பழரசத்தையும் சாப்பாட்டையும் அந்த மரக்கிளையில கட்டி வச்சுட்டு கழுதைய மரத்துடைய தண்டுல கட்டிட்டு படுத்து தூங்கிட்டாங்க. இப்ப எந்திரிக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் கேக்குறான், கம் லபீஸ், எவ்வளவு நேரம் தூங்குனீங்க அப்படின்னு அல்லாஹ் கேக்குறான். அல்லாஹ், நான் எனக்கு கொஞ்ச நேரம் எந்திரிக்கப்ப ரொம்ப நேரம் தூங்குன மாதிரி தெரியும்லம்மா, நான் ஒரு நாளின் சில பகுதியில தூங்கி இருப்பேன் நானு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், உஜைரே, நீங்க 100 வருஷம் தூங்கிருக்கீங்க, உங்க கழுதையை பாருங்க அப்படிங்கிறான். கழுதையை காணோம். கழுதுறதுல குச்சி குச்சியா 4 எலும்பு மட்டும்தான் இருக்குது. 100 வருஷம் மக்கி போயிருக்கும்ல, கழுதை செத்து போயிடுச்சு.
உங்களுடைய பசி எந்திரிச்சோன்னு பசிக்குமே, உங்க பழரசத்தையும் உணவையும் எடுத்து பாருங்கன்னு சொல்ல குர்ஆன் ஆயத்மா இது எடுத்து பாக்குறாங்க. அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்கு. எதை கெட்டு போகணுமோ அதை கெட்டு போக வச்சா அல்லாஹ், எது கெட்டு போகணும் கெட்டு போகாம அல்லாஹ் பாதுகாத்தான். சாப்பிட்டு முடிச்சுட்டாங்க போல இருக்கு, பசி நீங்கிடுச்சு. இப்ப அல்லாஹ் வந்து கழுதையை எழுப்புங்க, கும்பி இதுன்னு இல்ல, அல்லாவோட பேருக்கு எழுப்புங்க கழுதைய. அப்படியே கழுதை பண்ண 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 எலும்புகள் ஒண்ணு சேருது, சதை வருது, தோல் வருது, போத்து கழுதை வந்துருச்சு. கழுதை மேலேறி மறுபடியும் ஊருக்கு வர்றாங்க. வந்து பார்த்தா ஆச்சரியம், எந்த ஊரை பார்த்து இந்த ஊர் என்னைக்கு பழைய நிலைமைக்கு வரும்னு சொன்னாங்களோ அந்த ஊர் செழிப்பாக முத்துநசரை விட்டு வெளியே வந்து மக்கள் பழையபடி பள்ளிவாச தொழுக சிறப்பா இருக்கக்கூடிய காட்சியை பாக்குறாங்க. மாஷா அல்லாஹ், அல்லாஹ்வுடைய புகழ், அல்லாஹ்வால எல்லாம் முடியும். நிச்சயமாக நம்ம ஆயுள்ல இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் சுப்ஹானஹு பலஸ்தீனிய மக்கள் நிம்மதியாக வாழக்கூடிய நம்ம நிலைமையை நம்ம இன்ஷா அல்லாஹ் பார்க்கணுமா. இன்ஷா அல்லாஹ் ஃபி அமானில்லா துஆ செய்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பெருநாளுடைய இன்றைக்குள்ள பெருநாள் அவர்களுக்கு துன்பமான பெருநாளாக இருந்திருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாம் அவர்களுக்கு தினம் ஒரு பெருநாளாக இருக்கக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அவர்களுக்கு இருக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். ஏன்னா அதை நினைக்காம இந்த பெருநாளை கடக்க முடியாதுமா நம்ம. அல்ஹம்துலில்லாஹ். பெருநாளுக்கு எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்? பெருநாள் இரவு ரொம்ப முக்கியமானதுமா. நான் நேத்தே சொன்ன மாதிரி வேஸ்ட் பண்ணிடாதீங்க. பெருநாளுடைய இரவுல கொஞ்ச நேரம் அமல் பண்ணணும். காலையில எழுந்த உடனே பெருநாளைக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி போனாங்க? ஃபித்ரா. ஃபித்ரா எதுக்காக கொடுக்குறோம் நம்ம? நம்ம நோன்புல ஏற்பட்ட தவறுகள் மன்னிக்கப்படுவதற்காக ஃபித்ரா கொடுக்குறோம். ஃபித்ராங்கிறது ஜகாத் கடமையானவங்களுக்கு மட்டும் கிடையாதுமா, எல்லாருக்குமே ஃபித்ரா வந்து கடமை. இன்னைக்கு பிறந்த குழந்தையா இருந்தாலும் கடமை. 90 ரூபான்னு ஜமாத்ல அறிவிச்சிருக்காங்க. காலையில வெளிச்சம் வர்றதுக்கு முன்னாடி கொடுத்துறது ரொம்ப நல்லது. இதனால ஒரு நன்மையும் இருக்கு. நம்மள மாதிரி இந்த ஏழை வீட்லயும் நல்லா போய் நல்லா கறி வாங்கி நல்லா சாப்பிட்டு நல்லா சந்தோஷமா இருப்பாங்க. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக ஆண்கள் வெளியில போறாங்களா, ஒத்தப்படையா பேரிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்புங்க. 1ஆவோ 3ஆவோ 5ஆவோ 7ஆவோ ஒத்தப்படையா பேரிச்சம்பழத்தை கொடுத்து அனுப்புங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேரிச்சம்பழம் சாப்பிடாம போக மாட்டாங்க. மாஷா அல்லாஹ். அடுத்து பெருநாளைக்கு புத்தாடை அணியிறது. மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். நல்ல புத்தாடை அணி, என்ன ஹலாலான எல்லாமே பண்ணிக்கலாமா. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ். ஹலாலான விஷயங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஆயிஷா அம்மா அலங்காரம் பண்றாங்க. ஆயிஷா கிளம்பிட்டீங்களா, ஆயிஷா கிளம்பிட்டீங்களா, இந்தா கிளம்புறேன், இந்தா கிளம்புறேன், இந்தா கிளம்புறேன்னு வெயிட் பண்ணி கூட்டிட்டு போவாங்களாம். மாஷா அல்லாஹ். அப்போ வந்து அந்த பக்ரீத் ரம்ஜி பெருநாள் எல்லாம் மல்யுத்த போட்டி நடக்கும். நம்ம ஊர்ல அந்த விளையாட்டு போட்டி வைக்கிறாங்களா, அந்த மாதிரி வீர போட்டிகள். அப்ப நபிசாசம் அவங்க ஆசைப்படுவாங்களாம். நபிசாசம் அந்த வாசப்படியில இப்படி கை வச்சுக்கிருவாங்களாம். தன்னுடைய கையை வச்சுக்கிட்டா அந்த கை மேல தன்னுடைய தாடையை வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருப்பாங்களாம், வேடிக்கை பார்க்க விடுவாங்களாம். மாஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாளைக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு பையன் போர்க்களத்துல அத்தா இறந்து போயிட்டாங்க. அந்த புள்ள அழுதுகிட்டே ரோட்ல போயிட்டு இருக்கு. எல்லாரும் வேக வேகமா பிள்ளைகளை கூட்டி புத்தாடையை போட்டு கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. உடனே அந்த பிள்ளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப இரக்கமானவர்கள். நம்ம சந்தோஷமா நம்ம சுத்தி இருக்கோம் எல்லாரும் இருக்காங்களான்னு பாத்துக்குருவோம் இன்ஷா அல்லாஹ் ஒரு தடவை. அதுக்காக சொல்றேம்மா. அந்த பிள்ளைய போய் ஏன் தங்கம்மே அழுகுறீங்க, ஏமா அழுகுறீங்கன்னு கேக்குறாங்க. யாரும் சொல்லலாம், எங்க அத்தா வஃபாத் ஆயிட்டாங்க, நான் அனாதையா இருக்கேன் அப்படி கேக்குறப்ப அப்ப சொல்றாங்க, உங்களுக்கு ஃபாத்திமாவை போல சகோதரியும் என்னை போல தகப்பனும் கிடைச்ச சந்தோஷமா இருப்பீங்களா? சந்தோஷம் தாங்க முடியல அந்த பிள்ளைக்கு. உடனே ஃபாத்திமா மாட்ட கொண்டு போய் விட்டு ஹசன் ஹுசைனோட சேர்த்து இந்த பிள்ளைக்கு நல்லா ஆடை அணிவிச்சு விடுங்க. ஆடை அணிவிச்சாச்சு. இப்போ அந்த பிள்ளை எப்படி கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அழுதுட்டு இருந்த புள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைப்பிடிக்க எல்லாரும் ஆசைப்படுவாங்க. இந்த கையை பிடிச்சிட்டு இந்த கையை பிடிச்சிட்டு ஆட்டம் போட்டு சந்தோஷமா எங்க போகுது? பள்ளிக்கு போயிட்டு இருக்கு. மாஷா அல்லாஹ், பெருநாள் தொழுகைக்கு போயிட்டு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் ஒரு, அதாவது நம்ம சந்தோஷமா இருக்கிறதோட சுத்தி இருக்கவங்க சந்தோஷமா இருக்கிறதும் பாக்குறதும் பெருநாள் சந்தோஷம். நம்ம நல்லா இருக்கோமா, ஓகே, சுத்தி இருக்கவங்க எல்லாம் எப்படி இருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணுமா இன்ஷா அல்லாஹ். பெருநாள் சந்தோஷம் கொண்டாடுறோங்கிறதுல நாளைக்கே தொழுகை எவ்வளோ அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளவு தூரம் எல்லாரும் வந்தீங்க மாஷா அல்லாஹ். இந்த பகல் நேரத்துல கொஞ்சம் கூட அலுப்பு பார்க்காம எல்லாரும் வந்தோம். ரமலான் விட்ட உடனே தொழுகை பாயை சுருட்டி மேல தயவு செஞ்சு வச்சிடக்கூடாது, குரானை தூக்கி சுருட்டி மேல தூக்கி வச்சிடக்கூடாது. தினப்படி அமல்கள் நமக்கு இருக்கணும். அதுக்குதான் ரமலான நமக்கு அல்லாஹ் கொடுத்திருக்கிறான். அல்லாஹ் எது கொடுத்திருக்கா ரமலான? இந்த பயிற்சியை வாழ்க்கை பூரா அடுத்த ரமலான் அது வரைக்கும் தாங்காதுன்னு அல்லாஹ் வருஷத்துக்கு பூரா வர வச்சிருக்கான். அவன் நாடி இருந்தா ஆயுள்ல ஒரு தடவை கொடுத்திருப்பான் சந்தர்ப்பத்தை, அப்படி கொடுக்கல. வருஷத்துக்கு வருஷம் உங்க பாவங்கள் மன்னிக்கப்படுறதுக்கும் மறுபடியும் ஒரு பயிற்சி கிடைக்கிறதுக்கும் உங்க வருஷம் வருஷம் கொடுத்திருக்கான். அது ஒரு வருஷம் வரைக்குமா அந்த பயிற்சி நமக்கு இருக்கிற மாதிரி நம்ம பாதுகாத்துக் கொள்ளணும் இன்ஷா அல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், நிறைய துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஃபி அமானில்லாஹ். ரொம்ப சந்தோஷமான நாள். வாழ்க்கையில சந்தோஷங்கள் பெருநாள் சந்தோஷம் மாதிரி தான் அது எல்லாருக்கும் ஒரு ஆசையா இருக்கணுமா. பெருநாள் சந்தோஷத்தை கொண்டாடுற அந்த நேரத்துல யா அல்லாஹ் அந்த சந்தோஷத்தை அடையிறதுக்காக 30 நாள் நாங்க கஷ்டப்பட்டு நோன்பு வச்சு சந்தோஷத்தை அடைகிறோம். அது மாதிரி வாழ்க்கையில என்ன பெரிய கஷ்டம்மா, ஒன்னும் பெருசா ஒன்னும் கஷ்டம் கிடையாது. சகர் சாப்பிட்டோம், இஃப்தாருக்கு சாப்பிட்டோம், நோன்பு நேரத்துல அல்லாஹ் கட்டளைக்கு அடிபணிஞ்சோம், அவ்வளவுதான். யா அல்லாஹ் இதை வாழ்க்கை பூரா நோன்பு தான் வைக்கணும் அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தா நம்ம என்னதான் பண்ணிருப்போம்? நோன்பு தான் வச்சிருக்கணும். அதையும் அல்லாஹ் வந்து என்ன பண்ணல, நமக்கு அந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. குறிப்பிட்ட நாட்கள் மட்டும்தான் நோன்புன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு அந்த ஆறுதலையும் அல்லாஹ் கொடுத்திருக்காமா இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் எல்லா ரஹமத்துக்களையும் வேண்டி இந்த ரமலானில் பெற்றுக்கொண்ட படிப்பினைகளை வருடம் முழுக்க செயல்படுத்துவோங்கிற உறுதியோட இன்ஷா அல்லாஹ் பெருநாள் அடைவோம். ஃபி அமானில்லாஹ். சந்தோஷமாக பெருநாளை கொண்டாடக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. ஈத் முபாரக், ஈத் முபாரக், ஈத் முபாரக். ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா, ரப்பனா தகப்பல் மின்னா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.